ஒற்றை சிங்கமா
ஒன்பது ரசா ஆயிரம் மின்னல்கள் தாக்கிய கை சிகிரிங்க
ஒற்றை சிங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது ரங்கமா சீட்டி அடியங்கசா ஆயிரம் மின்னல்கள் தாக்கிய கை சிகிரிங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கலும் ஊக்கமும் அள்ளி தந்து வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறுத்து.
ஏங்கு
வாய் தேய்க்க, கொண்டை தொட்டு உடல் தேய்க்க, திமிலை தொட்டு முகம் தேய்க்க வடமஞ்சு விரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று ரசிகர் பட்டாளத்தை ஏற்படுத்திய சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்கள் இதே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் மாடுபிடி வீரர்கள் சார்பாக கல்லர் வலசை முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காளை. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள வடமஞ்சி விரட்டில் எண்ணற்ற தலை சிறந்த காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற வடமஞ்சியோட
வரைந்த வட்டத்திலே நடுக்கல் வலித்து ஆடுவதற்காக இதே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் மில்கே சிங்கம்மாள் கோவில் காளை இதே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த நாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு பாதுகாப்பை கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணு நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறந்த முறையில் பாதுகாப்போடு பாதுகாப்பை கொண்டிருக்கின்ற
ரெடியா? Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வேலூர் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளை
மதுரை மாவட்டம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அன்று முதல் இன்று வரை வடமஞ்சு விரட்டிற்கான தனக்கான ரசிகர் வட்டாரத்தை ஏற்படுத்திய
சிவகங்கை மாவட்டம் மல்லை ஒன்றிய கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் வீரர்கள் விழுப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே,
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வடமஞ்சு விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காளை நினைவாக கே ஆர் அழகு பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
கீரணி பட்டி ஸ்ரீ நத்த மாலையம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாவட்டம்?
மதுரை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னரின் தங்கையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற கண்ணகி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீரவர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களே நத்த காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கீரணி பட்டி இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
சட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைவேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மந்தூவம் தெய்வ அருள்வாக்கு திகழ்த்திட காளையா
கால ஏர்களா
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலை மலரெடுத்து அசராமல் ஆழ்ந்தெடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
எஸ் ஆர் பட்டணம் தான் எங்க ஊரு.
அந்த வீரமா காளியவன் அருளால் ஆடுது யாரு?
திருத்தேரு. அத கண்டு அசந்து போய் நிற்குது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
சிரமை மிக்க ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் வடமஞ்சு விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டிக்காரை நினைவாக கே ஆர் அழகு பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற டாக்டர் கோபால் அவர்களை, டாக்டர் குமரேசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை பெருமல்ல புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன்,
இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர்,
தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதா மகன் டாக்டர் திரு குமரேசன் அவருடைய விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்கள் அணித்தலைவர் விக்கி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடுவினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுகிறது.
எங்கள் அழைப்பு இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி கோவலு மருத்துவ மருத்துவமனையினுடைய மருத்துவர் குமரேசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு வேட்டி போலவாக சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஸ்டேஜுக்கு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் ஓரமா போகணும், ஒண்ணுமே தெரியல.
மதுரை மாவட்டம் மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
சிங்கம்மாள் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் அத்தகாளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கீரணி பட்டி இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களே, சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது சங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆறு முத்துகிருஷ்ணன் எஸ் ஆர் பட்டணம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, புஷ்பலதா சிங்கநாதன் எஸ் ஆர் பட்டணம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் வடமஞ்சு விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டிகார உரிமையாளர் கே ஆர் அழகுபாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று, எஸ் பி ஆர் என்பவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு வருகைகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற வருகை வருவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே.
அண்ணே, பாலை எவ்வளவு வேணா சவட்டிக்கங்க, வெட்டியோ சுண்டியோ பிடிக்காதீங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள்.
உற்சாகப்பட்டு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது ரங்கமா,
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வதியா
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
மேலூர் மில்கட் சிங்கம்மாள் கோவில் காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
நத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரமும் வெளிநாடு வாழ் நபர் தொழில் அதிபர் மணிகண்டன் அவர்களுடைய கவர் புலவர் சூரக்குண்டு தரன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்று சிங்கமா,
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்ட காலை சதுராடு.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். அல்ல வேற சீக்கிரங்கள் கேளுங்க வீரர்கள், உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
காலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
இதுதான் வடமஞ்சி விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட என் நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தியபடி நித்தம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மிக்க சிங்கம்மாள் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை வீரத்தால் விரட்டியடித்த வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய
வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை வைத்துக் கொண்டிருக்கின்ற
ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
காலையில் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
அருள்மிகு ஸ்ரீ வீர காளியம்மன் சன்னதியில் வணக்கம். சந்தன நிறம் கொண்ட வடக்கயிற்றின் ஒரு முனையை காளையின் கழுத்தில் விரித்து மற்றொன்று முனையை புண்ணிய பூமியாம் எஸ் ஆர் பட்டம் மண்ணிலே பதித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயாரில் இருக்க சுட்டரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமரே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. எஸ் ஆர் பட்டணம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியனோ வெல்வது யார்? வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
என்பது புயலும் உன் வீரத்தில் எறிய,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
ஏணியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புள்ளிது இழப்பி,
என் திமிலுக்கு
திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சியினை எங்கள் வலைப்பினையோடு சிறப்பு கொண்டிருக்கின்ற பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் விழா குழுவு சார்பாக வரு வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களும் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மில்கட் சிங்கம்மாள் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தேவன ஒற்றை நோக்கோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இடியா புயலா எரிமலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா படை முரசா ஆயிரம் மின்னல்கள் தாக்கி கை சீக்கிரங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தி
ஆக்கலும் ஊக்கமும் அள்ளி தந்திரோ. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் அண்ணே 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 கொஞ்சம் ஓரமா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்தவா,
மேலூர் மில்கெட் சிங்கம்மாள் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை,
வீரம் இல்லாருக்கு எக்கணமும் எக்கணமும் இல்லை.
இதில் வீரம் எல்லா நெஞ்சம் பயந்தோடும்,
வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாலே
வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்த வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே
லாஸ்ட் ஃபார் ஃபைனல் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
எங்க அப்பா சீனியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
போட்டின அகிலையா போட்டி,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரானோ,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டார்.
வஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா எஸ்ஆர் பட்டணம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்க்கிறதோ?
துடி மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
மதுரை மாவட்டம் மேலூர் மில்கட் சிங்கம்மாள் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கள்ளல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். லாஸ்ட் கடைசி மூன்று நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
எங்கப்பா போட்டி நான் போட்டி கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நடந்து முடிந்த சுற்றில் கீரணி பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக மேலும் மில்கட் சிங்கம்மாள் கோவில் காலுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வளர்த்தா உண்மையிலே இப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வளர்க்கிறவங்க வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும். இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர் அல்ல. நல்லா பேர செஞ்சீங்கப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக S R Pattinam P R Solai குடும்பத்தார்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு டிரெஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக S R Pattinam P R Solai குடும்பத்தார்கள் சார்பாக டிரெஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பார்வையாளர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த பெண்கள் சைடு ஆண்கள் நிக்கிறீங்களா? கொஞ்சம் அவங்களுக்கு இடம் கொடுங்க.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கன் சார்பாக, அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் மாடுபடி வீரர்கள் சார்பாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காடு விருநாடே சேர்ந்துருங்க. பொன்னலையம்மன் துணையோடு வெளிப்பட்டி வேங்க தனுசம்பலம் அன்பு தம்பிகள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேலவனது காலை அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு.